என் புள்ளி குட்டான் என்னை கடிச்சிடாதான், அப்புறம் நான் உன்னை ஆஸ்பத்திரிக்கு வெளியே கொண்டு போய் போட்டுருவேன். ராஸ்கோலே, ஒரு ஓரமாக போன்னு சொன்னால் ஓரமாக போகாமல் ஆன்டி ரேபிஸை போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, ஆன்டி ரேபிஸ் போட்டுருங்க, ஸ்பாட்டான் போட்டுருங்க, புள்ளிக்குட்டானை காப்பாற்றிடுங்க. காப்பாற்றிடலாமா? உன்னை யாரா நடு ரோட்டுக்கு போக சொன்னா ராஸ்கோலே, முட்டா ராஸ்கோலே. எல்லாம் நடு ரோடு போகிறது, அப்புறம் வண்டிக்கார அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அப்புறம் எங்களை போட்டு தொந்தரவு பண்ணுறதுக்கே வர்றது. என்னதான் பண்ணுறது எனக்கே தெரிய மாட்டேங்குதே. புள்ளிக்குட்டான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புள்ளிக்குட்டானா இவன் தான் புள்ளிக்குட்டான். இவனா பையன் புள்ளிக்குட்டான் பாருங்க, பையன் குஞ்சாமணி பையன், சின்ன குட்டி பையன்தான். சின்ன குஞ்சாமணி, சின்ன குட்டை குஞ்சாமணி. ஸ்பாட்டான போட்டேன் பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது, போட்டே ஆகணும் ஸ்பாட்டான். இல்லைன்னா பூச்சி இருந்தால் உண்ணி காய்ச்சல் வந்துடும் இதுக்கு. ஸ்பாட்டான் போட்டாச்சு. ஆன்டி ரேபிஸ் போட்டுருங்க மேடம், மேடம் ஆன்டி ரேபிஸ் போட்டுருங்க.